பிக் பாஸ்ல இன்னைக்கு விஜய்சேதுபதி அவர்கள் என்ட்ரி கொடுத்து என்ன சம்பவம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுல முதல் சம்பவமா வந்து பாத்தீங்கன்னா கம்ருதீன் அவர்கள் மாட்ட போறார் அப்படிங்கிறதான் உறுதி. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மூணு நாளா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து ஆதிரி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துஷாரை வந்து அடிச்சேட்டாரு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு ரீசனை சொன்னாலுமே அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறத எல்லாரோட ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கு. அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து பாத்தீங்கன்னா நாக்கை கடிச்சுக்கிட்டு அடிக்க பாஞ்சுக்கிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா மதியமே ஒரு சண்டை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் அவர் கியூசி வேலை பண்ணிட்டு இருக்கிறப்ப அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணி நீ என்ன நீ இது பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவரு சார்பா அவர் வந்து தொழிலாளியா இருந்தாரு. அவரோட ஓனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணனால நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டாரு. கொந்தளிச்சு போயிட்டு பெரிய அளவுல சண்டை வந்து உருண்டை அறிவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு சில கெட்ட வார்த்தைகள்லாம் சொல்றாப்புல. அதை வந்து சொல்லவே கூடாது. ஸோ அதை வந்து பார்த்துட்டுனா ஒரு நூறு தடவைக்கு மேலே அங்கேயே சொல்லி அசிங்கப்படுத்தினாரு. அப்புறமேலு நீ வந்து அதைத்தான் பண்ணிட்டு இருக்க, நீ வேஸ்ட் அப்படி இப்படிலாம் சொல்லி ரொம்ப கேவலப்படுத்திட்டாரு. நீ என்ன பிக் பாஸ் கூட்டு வந்தியா அப்படிங்கிறலாம் கேட்டாரு. ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி அவர் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்பா, ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து ரொம்பவே அவர் எல்லாம் மீறி போறார் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஹவுஸ்ல உள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை தான் சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆவாதவங்களும் அவரோட ஃப்ரெண்டாக இருந்தவங்களுமே வந்து அவர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற அடிப்படையில் ஜெயிலில் வேற போட்டிருந்தாங்க. இதெல்லாம் சுட்டி காட்டி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி கொடுத்தா மட்டும்தான் அவர் அடுத்த வீக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து ஒரு மாதிரி கொண்டு போவார் அப்படிங்கிறப்பல சொல்றாங்க. என்ன அப்படின்னா இவர் வந்து இதுக்கு முன்னாடி சீசன்ல அசீம் அசீம் வந்து பேசியிருப்பார் பார்த்தீங்களா. ஸோ அதுக்காகவே அவருக்கு வந்து டைட்டில் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அதே கையில் எடுத்தாரு. ஆனால் அசீம் இந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி கேவலமா பேசல, ஃபைட் பண்ணாரு, பிரச்சனையை பண்ணாரு. ஆனால் கேம் வந்து கரெக்டாக கொண்டு போனார் அசீம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து டைட்டில் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு அடுத்த சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்லாம் வந்திருப்பாரு பார்த்தீங்களா, மாயா அவங்களாம் வந்திருந்த அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா அவங்களாம் இருந்தப்ப இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதே பிஹேவியரை வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கொண்டாந்தாரு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பி விட்டாங்க. ஏன்னா வந்து பெண்களுக்கு சேஃப்டி இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப பிஹேவியர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயமா இருக்கு, எந்திரிச்சு உட்காந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குற்றச்சாட்டு சொல்லவும் சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சில கெட்ட வார்த்தைகள்லாம் பேசிட்டு இருந்தார். அதனால வந்து பிரதீப் வந்து வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து வெளியில பெரிய அளவில் சப்போர்ட் இருந்துச்சு. ஆனால் அவர் அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசா வெளியில வந்து திரைத்துறையில சாதிச்சாப்புல தெரியல. அதனை தொடர்ந்து அசீம் மாதிரி பண்ணா வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா இவர் கையில் எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிறப்பல தான் தோணுது. ஸோ அதுதான் வந்து உண்மை. ஏன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி ஃபைட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அது வந்து தவறு. ஆனால் பார்வதி அவர்கள் பண்றது ஒரு மாதிரி வந்து கேம் வந்து சுவாரஸ்யமாக கொண்டு போறதுக்காக பண்றாங்க அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு எல்லாம் ஏற்றுக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆனால் இவர் வந்து பண்றது சுத்தமாக பிடிக்காம ஒன்று மாதிரி தான் இருக்கு. அதனால இப்போ இந்த சாட்டர்டே சண்டே வந்து அவருக்கு ரெட் கார்டு ஒன்று கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுக்கப்படுது. ஸோ அப்படி கொடுக்கப்பட்டாங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகளை வந்து கம்மியாக பேசுவார், கொஞ்சம் அடிக்க போகிறது அந்த மாதிரிலாம் பெரிய லெவலில் இல்லாமல் நார்மலாக வாக்குவாதத்தோட முடிச்சுக்குவார் அப்படிங்கிறதுனால அது கொடுக்கலாம் அப்படிங்கிறாப்புல எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் ப்ரோமோ வந்தாதான் தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.